நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, நம்ம வக்ர நிவர்த்தி வந்து ஆயிட்டு சனீஸ்வர பகவான் வந்து ஆயிட்டு இப்போ என்ன ஆகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இதுலேருந்து லைக் ரெட்ரகேட் ஆகி கும்பத்துலேருந்து மகரத்துக்கு போய் மகரத்துலேருந்து திருப்பியும் அவரோட ரியல் பாத்துக்கு, அதாவது ரெட்ரகேட்னா ரிவர்ஸில் சுற்றிட்டு திருப்பியும் என்ன பண்ணுறாருன்னா கும்பத்துக்குள்ளே போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அப்போது இன்றைக்கி வந்து அதாவது இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. இதில் குறிப்பாக நீங்கள் வந்து கும்பராசி அன்பர்களும் சரி, இதில் மித்தவங்கெல்லாம் போகிறது வந்து விசேஷம், பட் கண்டிப்பாக போக வேண்டியவங்க யார் அப்படின்னா கும்பராசி அன்பர்கள். சிவாலயத்துக்கு போய் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு சுவாமிக்கு மனதார நெய்வேத்தியம் படைச்சிட்டு, சில பேர் அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வருவாங்க, நெய்வேத்தியத்துக்கு கொடுக்கணும், தேங்காய் கொடுக்கணும், பழம் கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை போய் சிவனுக்கு போய் அபிஷேகங்கள் முடிஞ்சதுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் இருந்ததுன்னா பண்ணி தந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படிங்கும்போது அது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பழப்பூலாம் கொடுத்து அதுக்கப்புறம் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கும் நான் முன்னாடியே நம்ம கும்பராசி அன்பர்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ என்ன ஆகுது, ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, திருப்பியும் வந்து நம்மளுடைய நம்ம கும்பராசி அன்பர்களுக்கு என்ன ஆகுது, ஜென்மத்தில் சனி வந்துடுறார், சரிங்களா? அப்போ ஜென்மத்தில் சனி வரும் பொழுது அதுக்கான தாக்கங்கள் வரும், சரிங்களா? அப்போ இதுக்காக தான் இந்த இதுக்கு வந்து நீங்கள் சிவனை போய் வழிபாடுகள் செஞ்சுட்டு வர்றதும், ஒருவேளை உங்கள் வீட்டில் சிவலிங்க வச்சுருக்கீங்கன்னா அபிஷேக ஆராதனைகள் பண்ண திருப்பியும் தொடங்கிருங்க. அதுக்கப்புறமா கடகராசி அன்பர்களுக்கும் நான் இப்படி கும்பராசிக்கு சொன்னேனோ இதே மாதிரி வழிபாடுகளை போய் கோயிலுக்கு போய் பண்ணிட்டு வர்றது வந்து ரொம்ப நல்லது. அதோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லைங்க நான் சிவனை மட்டும் கும்பிட மாட்டேங்க, நான் சனீஸ்வர பகவானுக்கு போய் அர்ச்சனை பண்ணுவேன்னா அது உங்களுடைய சௌரியம். எப்பயுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், கிரகங்களை நேரடியாக வழிபடுறதை விட அவங்க யார் வந்து வழிபடுறாங்களோ அவங்கள நீங்கள் பண்ணும்போது அது உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் கொடுக்காது அன்பர்களே. ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சனி ஈஸ்வரன், அந்த ஈஸ்வரன் பட்டம் கொடுத்ததே யாருன்னா நம்ம சிவபெருமான் தான். அப்போ திருநள்ளாறு போகும்போது குடு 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 குடுன்னு எல்லாம் போய் சனீஸ்வர பகவான்கிட்ட தான் போய் நிற்பாங்களே ஒழிஞ்சு, ஆக்சுவலாக அந்த அவரை வந்து காப்பாற்றுனது, நலமகாராஜாவை காப்பாற்றுனது சிவபெருமான், நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் பொழுது மருவி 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 என்ன ஆயிடுத்துன்னா அது உண்மைகள் மறைக்கப்பட ஆரம்பிச்சிருது. பட் அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சனீஸ்வர பகவானுக்கு நேராக பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பட் நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய கான்டென்ட்டுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் சிவபெருமானை வந்து நீங்கள் வழிபட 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 கடகராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. கடகராசி அன்பர்களே, ஒன்றுக்கு நாலு தடவை யோசிச்சுக்கிறதும், யோசித்து யோசித்து பெரியவர்கள் சொல்கிறத கேட்டு பண்ணுறதும், அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த வக்ரகதி அடையக்கூடிய எல்லா ராசிக்காரர்களும் ஒரு அன்போடு சொல்லணுன்னா உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. உங்களை இது நீங்கள் புதுசாக நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, புதுசாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெறும் பெயர்ச்சி வந்து கோல்சார ரீதியாக மட்டும் பார்க்காம உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன புத்திநாதம் நடக்குது, என்ன தசாநாதம் நடக்குதுங்கிறதையும் பார்த்துட்டு அது மூலமாக வழிபாடுகள் மூலமாக நீங்கள் பரிகாரங்கள் செஞ்சுக்கிறது நன்மையை கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கு பா பண்ணிக்கிறது நல்லது, கோயிலுக்கு போகிறது நல்லதுன்னா நம்மளுடைய இவங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி இதில் பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சிம்மராசி அன்பர்களுக்கு போய் சுவாமியை வழிபாடுகள் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே போல் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கும் வந்து நீங்கள் டெஃபினட்டாக வந்து கோயிலுக்கு போயிட்டு நான் எப்படி வந்து சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி நம்ம கும்பராசிக்கு சொன்ன மாதிரி நீங்கள் அந்த வழிபாடுகளை செஞ்சுக்கிறது நன்மை. அதுக்கப்புறம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கும்பராசி அன்பர்களுக்கு சொன்ன மாதிரி அந்த வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீன ராசி அன்பர்கள் அகலக்கால் வச்சிடக்கூடாது. அகலக்கால் வச்சு நீங்கள் பெருசாலாம் இப்போ பண்ணுறேன்னு சொல்லிக்கிறத விட சுப கடன்கள் வாங்கி வச்சுக்கிறதும், க ஒரு வீடு வாங்கி வச்சுக்கிறதும், அதுக்கு இஎம்ஐ கட்டுற மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஜென்மத்தில் சனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அசுபம்னு தெரிஞ்சதுன்னா அந்த அசுப விஷயங்கள் செய்யாமல் இருந்துக்கிறது வந்து மீனராசி அன்பர்களுக்கு நன்மையை கொடுக்குங்கிறத பணிவோடு சொல்லிக்கிறோம் அன்பர்களே. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இதில் விட்டு போன ராசிகளாக இருந்தாலும் சரி, மித்தவங்களுக்கெல்லாம் ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருந்துட்டுருக்கு. அது மேஷ ராசியாக இருந்தாலும் சரி பதினோராம் இடத்துல வரக்கூடியது நன்மையை கொடுக்கும். ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல வரக்கூடிய அமைப்புகளும், மிதுன ராசிக்கு அப்பாடான்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும், கடகராசிக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம் கவனத்தோடு இருக்கக்கூடிய அமைப்புகளும், சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதிராளிகள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் உடனே உடனே நம்பாமல் அன்புக்காக இயங்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் கவனத்தோட எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லக்கூடிய அமைப்புகளோடு இருந்துக்கிறதும், கன்னி ராசிக்கு பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பட் இருந்தாலும் இதில் நான் சொல்லக்கூடிய எல்லா ராசிக்காரர்களும் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் போய் பார்த்துட்டு அதையும் நீங்கள் பண்ணிக்கிறது நன்மையை கொடுக்கும். அடுத்து துளாராசி அன்பர்களுக்கு பரிகாரங்கள் செய்யாமல் இருந்தாலோ, அதே மாதிரி பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் இந்த காலங்களில் பண்ணிக்கிறதும், குலதெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும் பொழுது தான் நிறைய மாற்றங்கள் வரும். பெரியவர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க உடல்நிலையை ஜாக்கிரதையாக பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கன்னிராசி அன்பர் சாரி நம்ம நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். பாசமும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், கோபமும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி வரும்போது நீங்களும் கோயிலில் போயிட்டு இந்த வழிபாடுகள் பண்ணிட்டு வர்றதும், கும்பராசிக்கு சொன்ன மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டு வரும்பொழுது நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதோடு சேர்த்து நீங்கள் செய்ய வேண்டியது ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர் பார்த்துக்கிறது நன்மையை கொடுக்கும் அன்பர்களே. அடுத்தது தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நிலை முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கும். நீங்களும் ஜனனகால ஜாதகத்தை போய் பார்த்துக்கிறதும் நன்மையை கொடுக்கும். அடுத்து மகர ராசி அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் ஜாமீன் போட்டுறக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து இறக்கப்படக்கூடிய அமைப்புகள்னால ஜாமீன் போட்டுக்கிறதும், நீங்கள் ஒரு விஷயங்கள் சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா யார் கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுடைய பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் எப்பயுமே மகர ராசி அன்பர்களுக்கு. இப்போ அப்பாடான்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரை போய் பார்த்துக்கோங்க. அடுத்து வரக்கூடிய கும்பராசி அன்பர்கள் ஜென்மத்தில் வரக்கூடிய சனீஸ்வர பகவான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான விஷயங்களை கொடுப்பார். அதனால எதிர்பாலினத்தினிடம் கவனமாக இருக்கணும். கல்யாணம் ஆன சகோதர சகோதரிகளாக இருந்தீங்கன்னா கணவன் அல்லாதவர்களோ மனைவி இல்லாதவர்களோ மித்த தொடர்புகளில் போய் போய் மாட்டினீங்கன்னா தேவையில்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் போகக்கூடிய அமைப்புகளும், எப்பயுமே கூடாத நட்பு கேடாய் முடியக்கூடிய அமைப்புகள் வரும். இல்லாததை நினச்சிட்டு இருக்கிறத உற்றக்கூடிய உற்றக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள் நிறைய வரக்கூடிய அமைப்புகள் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு ஹெர்குலியனா ஹெர்குலியனான அடுத்த நிலை முன்னேற்றங்களை கொடுக்குற மாதிரி கொடுத்து அஞ்சு படியிலேருந்து விழுந்தாலும் சின்னதாக அடி விழும். இதே ஐம்பது படி வரைக்கும் ஏற்றி விட்டுரும். அப்போ இந்த டயத்தில் என்ன பண்ணுங்கன்னா லாங் டேர்ம் விஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே வர்றதும், அதே மாதிரி சுப விரயங்கள் பண்ணிகிட்டே வர்றதும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது ஒரு ஹோம் லோன் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஜனனகால ஜாதகத்தை போய் பார்த்துட்டு உங்களோட அஸ்ட்ராலஜரை போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களை போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் மூலமாக பரிகாரங்கள் செஞ்சுக்கிறது தான் நன்மை கொடுக்குமே ஒழிஞ்சு கோல்சார ரீதியாக மட்டுமே பண்ணுறதை விட அதையும் சேர்த்து நீங்கள் பண்ணிக்கும் பொழுது இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இதே மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பஞ்சாங்க கேலண்டர் நம்ம ஸ்பெஷலைஸ்டாக பண்ணக்கூடிய பஞ்சாங்க கேலண்டர் தேவைப்பட்டால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவசிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.